நமஸ்காரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். அத்தியாயம் 44. போலீஸ் துறவியானார். மைந்தர்கியில் ஒரு இஸ்லாமியர் ஒரு சிலை தலைமை காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். ஒரு நாள் மாலை கைதிகளை எண்ணும்போது ஒருவன் தப்பியோடிய செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றார். அவன் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. கைதியை தப்பிக்க வைக்க குற்றத்திற்காக தன் மீது பழி வந்து தண்டனையும் அவமானமும் அடைய நேரிடுமே என்று மிகுந்த கவலை அடைந்தார். அவர் சுவாமி சமர்த்தர்பால் மிகுந்த பக்தியுடையவராக இருந்தார். சுவாமிகளிடம் மானசீகமாக, சத்குருவே, அந்த கைதியை மீண்டும் பிடித்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்க அருள் செய்வீராக. அப்படி செய்துவிட்டால் நான் எனது போலீஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு என்றும் தங்களது அன்பு தொண்டனாவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். மறுநாள் காலையில் குதிரை மீது சவாரி செய்து கொண்டே சிறை கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த ஒரு காவலாளி ஒரு மறைவான பள்ளத்தில் அந்த கைதி ஒளிந்திருப்பதை பார்த்து அவனை பிடித்து வந்து இஸ்லாமிய ஜமாதாரிடம் ஒப்படைத்தார். ஜமாதாருக்கு சொல்லன்னா மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த கைதியிடம், இரவு முழுவதும் எப்படி அங்கேயே ஒளிந்திருந்தாய்? நீ தப்பிக்க முயற்சிக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த கைதியும், நான் பள்ளத்தில் இருந்து ஏறி தப்பிக்க முயன்ற போது ஒரு சன்னியாசி என்னை அடித்து விடுவதாக பயமுறுத்தினார். இரவு முழுவதும் அவர் இங்கேயே சுற்றி கொண்டிருந்ததால் என்னால் தப்பிச் செல்ல முடியவில்லை என்று பதிலளித்தார். அப்போதுதான் ஜமாதார் தமது பிரார்த்தனையை ஏற்று அக்கல்கோட் சுவாமி மகாராஜே இங்கு வந்து தமக்கு அருள் செய்துள்ளார் என்பதை அறிந்து பெருமகிழ்ச்சியுற்றார். கைதியை ஒப்படைத்துவிட்டு கூடவே தாம் சுவாமிக்கு வாக்களித்தபடி தமது பதவியையும் துறந்து அக்கல்கோட் விரைந்தார். சமர்த்தரை தரிசிக்க ஜமாதாருக்கு வேறு வருமானம் இல்லாததால் பசியோடு இருப்பதை பார்த்த சுவாமிகள் சோலப்பாவிடம் இவருக்கு தினமும் 2 ரொட்டிகளை கொடு என்று ஆணையிட்டார். 8 நாட்கள் கழிந்தன. வேலை இல்லாத இஸ்லாமியருக்கு தினமும் உணவு அளிக்க சிறிதும் விருப்பமில்லாத சோலப்பாவும் அவரை சுவாமிகளின் அருகில் அமரக்கூட விடாமல் துரத்தி அடித்தார். சர்வாந்தர்யாமியான சமர்த்தரும் இதை பொறுக்காமல் ஜமாதாரை நோக்கி தமது பாதுகைகளை வீசி எறிந்து மைந்தர்கிக்கு போ என்று ஆசையருளினார். ஜமாதாரும் சுவாமிகளின் திருப்பாதுகைகளை தமது தலையின் மீது வைத்து கொண்டு பேரானந்தமாக தமது ஊருக்கு திரும்பிச் சென்றார். தமது வீட்டிலேயே பாதுகைகளை வைத்து பூஜிக்கலானார். ஒரு இந்து சன்னியாசியுடைய காலணிகளை வைத்து ஜமாதார் பூஜை செய்து வழிபடுவதும் வேலையை ராஜினாமா செய்து வருமானத்துக்கு வழி இல்லாமல் போனதும் அவரது மனைவிக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் பிடிக்கவில்லை. ஆகவே ஜமாதாரை வீட்டை விட்டே வெளியேற்றினார். ஜமாதாரும் சமர்த்தரின் பாதுகைகளுடன் வெளியேறி ஒரு இடிந்த வீட்டில் சென்று வசிக்கலானார். எப்போதும் சுவாமிகளின் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருந்த அவரிடம் பக்தர்கள் தமது குறைகளை கூறி சுவாமிகளின் ஆசி பெற்று தருமாறு வந்தனர். ஜமாதாரும் அவர்களுக்கு குருநாதரின் பாதுகைகளின் கீழிருந்த மண்ணையே பிரசாதமாக அளித்தார். நாளடைவில் அவரை தேடி நாலாபுறங்களிலிருந்து மக்கள் வந்து சுவாமிகளின் பாதுகைகளை தரிசித்து இகபர சுகமடைந்தனர். ஜமாதாருக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவும் பொருளும் பேரும் புகழும் வந்தடைந்தன. இதை பார்த்து அவரது மனைவியும் மனம் மாறி அவரை வீட்டிற்கு வருமாறு அழைத்து பயபக்தியுடன் சேவை செய்யலானார். மைந்தர்கியிலிருந்து 6 மைல் அருகிலேயே அக்கல்கோட் இருந்ததால் ஜமாதார் அடிக்கடி வந்து சமர்த்தரை சேவித்து வந்தார். சுவாமிகள் அவரை பார்த்து பீர் சாஹேப், பீர் சாஹேப் என்றால் முஸ்லிம்களின் சாது என்று அன்புடன் அழைத்தார். மக்களும் அவரை ஒரு அவுளியாகவே பாவித்து மரியாதையுடன் பழகினர். பின்னாளில் ஜமாதார் சுவாமிகளின் பாதுகைகளை ஒரு கோவில் கட்டி அதில் பிரதிஷ்டை செய்து ஒரு பிராமணரை நியமித்து இந்து சாஸ்திரப்படி பூஜைகளையும் விழாக்களையும் தொடர்ந்து நடத்தி பரமபதமடைந்தார். மனிதன் கொடுப்பது ஒருபோதும் நிலைப்பதில்லை, இறைவன் கொடுப்பது ஒருபோதும் அழிவதில்லை என்று இந்த ஜமாதாரின் அனுபவத்திலிருந்து நாம் விளங்குகிறது. எவ்வாறு கடவுள் தமது பக்தர்களை காக்கும் பொருட்டு தன் நிலையிலிருந்து கீழிறங்கி மனித வடிவில் அவதரித்து அருள் புரிகிறாரோ, அதே போலவே இறைவனின் திருத்தூதர்களிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பக்தியும் கொண்ட இந்த ஜமாதாரை போன்ற பக்தர்களும் அவதரிப்பதாகவே எண்ண தோன்றுகிறது. இந்த சரணாகதி தத்துவத்தை நாம் உணர்ந்து நான் என்று எனது பற்றுகளிலிருந்து விலகி பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபடுவோமாக. பற்றுக பற்றற்றான் பற்றினை. குருகடாட்சம் பரிபூரணம்.